வணக்கம். இன்று பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கொண்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் கடந்த சில வாரங்களாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் தான் கதைக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எல்லை மீறிய பல்வேறு பிரச்சனைகள் இங்கு காணப்படுகின்றது. அவை எண்ணில் அடங்காத பிரச்சனைகள் காணப்படுகிறது. சுகாதார தொண்டர்கள் சம்பந்தமான பிரச்சனை, நீண்ட காலமாக சுகாதார தொண்டர்களாக வைத்திருக்கின்ற அவர்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி அந்த பிரச்சனை அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காத நிலை காணப்படுகிறது. அவர்கள் பல வருடங்களாக அந்த சுகாதார தொண்டர்களாக இங்கு காணப்படுகின்றார்கள். இது சம்பந்தமான பிரச்சனை. மற்ற பட்டதாரிகளும் பல மூன்று வருடங்களுக்கு மேலாக பட்டதாரிகள் நியமனம் வழங்கப்படவில்லை. தொடர்ச்சியாக பட்டதாரிகள் பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளிவருகின்றார்கள். ஆனால் பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் வழங்கப்படவில்லை. தற்போது மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இருக்கிறார்கள். இனி வரும் காலத்தில் அது அதிகரிக்கும் என்று சொல்லி அர்ச்சனாவிடம் முறையிடப்பட்டிருக்கிறது. இதைவிட யாழ்ப்பாண மருத்துவமனைக்குள்ளே அர்ச்சனா தன்னுடைய உரிமையை பயன்படுத்தி சென்ற பிரச்சனை, அது அது சம்பந்தமாக மருத்துவ நிர்வாக ம மருத்துவமனைக்கும் இடையிலே அர்ச்சனாக்கும் இடையில் நடந்த பிரச்சனை. அர்ச்சனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். மருத்துவமனையில் நடந்த சில பிரச்சனைகளை வாய்மொழியாக கேட்பதற்கு சென்ற இடத்து அது சட்டத்தை மீறியதாகவும் அர்ச்சனா மீது ப வழக்குகள் தாக்கப்பட்டு அது வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலை இந்த நிலையிலே அர்ச்சுனா ராமநாதன் தான் ஒரு மருத்துவமனைக்கு சென்று அங்கு ஒரு ஒரு பிரச்சனைகளை வாய்மொழி மூலமாக கேட்க முடியாதா? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவ்வாறான சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அவர் யாழ பாராளுமன்றத்தில் கதைக்க இருப்பதாக முன்னர் கூறியிருக்கிறார். இதைவிட சுன்னாக பகுதியில் மின்சாரம் உயர் அழுத்த மின் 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 மின்சார கம்பிகளை மக்களினுடைய குடியிருப்பு கூடாக கொண்டு சென்ற ஒரு பிரச்சனையும் காணப்படுகிறது. அந்த இடத்துல மக்களினுடைய எதிர்ப்பை எதிர்ப்பு எதிர்ப்பை மீறி அந்த சபையினர் அந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். அங்கு பதினைந்து குடிகள் வாழ்கின்ற அந்த இடத்துல மக்களினுடைய வீடுகளுக்கு மேலால மக்கள் மக்கள் சிறைந்து வாழ்கின்ற இடத்துல அவர்களுக்கு முன் அறிவித்தல் கொடுக்காமல் அவர்களுக்கு அவர்களுடைய அனுமதி பெறாமல் உரிய அமைப்புகளினுடைய அனுமதி பெறாமல் மீறப்பட்டு, அதாவது பல்வேறு மரபுகள் உரிமைகள் சட்டங்களை மீறி அந்த மின்சார கம்பி, அதாவது உயர் அழுத்த மின் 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 கம்பிகள் மக்களுடைய குடியிருப்பு கூடாக சென்ற ஒரு பிரச்சனையும் காணப்படுகிறது. இவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதன் காரணமாக அர்ச்சுனா ராமநாதன் இன்று பாராளுமன்றத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கேள்வி கேட்கின்ற அந்த நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அவர் தன் தான் எழுத்து மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார் தன்னுடைய தான் பேசுவதற்கான அனுமதிகள் தரச் சொல்லி. பாராளுமன்றத்தில் பல்வேறு பிரச்சனைகள் கதைத்து கொண்டிருக்க கதைத்து கொண்டிருப்பது. ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் அதை பொறுத்து கொண்டிருக்கின்றார். இனிவரும் காலங்களில் இனிவரும் நேரங்களில் அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறு பிரச்சனைகளை கூற இருப்பார். பல பிரச்சனைகள் அவர் பாராளுமன்றத்திலாம் புதிதாக வெளிப்படுத்துவார் போல தென்படுகின்றது. இங்கு சொல்லப்படாத பிரச்சனைகள்.
உண்மையில் பாராளுமன்றத்தின் ஊடாக இந்த பிரச்சனைகள் மக்களுக்கு தீர்க்கப்பட வேண்டும். நீண்ட காலமாக தொண்டர் தொண்டர்கள் அதாவது சுகாதார தொண்டர்கள் வேலைகள் இல்லாமல் தங்களுடைய குடும்பங்கள் வீதிகளில், அதாவது குடும்பங்கள் குழந்தை குட்டிகளுடன் சேர்ந்த குடும்பங்கள், கணவன் மனைவி, ஒரு ஒரு வீட்டில் பல குடும்பங்கள் என்று சொல்லி பல குடும்பங்களை தங்கி வாழ்பவர்கள் என்று சொல்லி பல கஷ்டங்கள் அனுபவித்து வந்த குடும்பங்களில் இருந்து சுகாதார தொண்டர்கள் மருத்துவமனையில் பணியாற்றுகின்றார்கள். அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை. எனவே ஒரு சொல்லினா துன்பங்கள துயரங்களில் அந்த தொண்டு வேலைகளை செய்கின்றார்கள். அவர்களுக்கான நியமனம் கோரப்பட்டு அர்ச்சுனாவிடம் முறையிடப்பட்டிருக்கிறது. இதே போல பட்டதாரிகளும் பல வருடங்களாக தங்களுக்கான நியமனங்கள் கிடைக்கப்படவில்லை. தாங்கள் பட்டதாரிகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். தங்களுக்கு அரச துறைகளில் ஏதாவது வேலை தருமாறு அர்ச்சுனா ராமநாதனிடம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த பிரச்சனை பாராளுமன்றத்தில் அவர் இந்த ஒதுக்கப்பட்ட நேரத்தில் கதைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவ்வாறான பல பிரச்சனைகள் தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இந்த பிரச்சனைகளை யாழ் மாவட்டத்திலிருந்து கதைக்க போகிற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா ராமநாதன் காணப்படுகின்றார். இங்கே யாழ் மாவட்டத்திலிருந்து ஏற்கனவே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அர்ச்சுனா சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்டு அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார். ஏனைய மூவரும் அனுரா குமார திசாநாயக்காவான திசா திசாநாயக்கானுடைய கட்சியில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்திருக்கின்றார். இவர்கள் பல பல்வேறு கூட்டங்கள் பல்வேறு நிகழ்வுகளில் சமூகம் அளித்த போதும் அவர்கள் வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்ற போது அர்ச்சுனா மட்டும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் யாழ் மாவட்டத்திற்கான அதாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர் அவர் பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பியிருக்கின்றார். அதாவது பேர் கோடிக்கணக்கில் மில்லியன் கணக்கில் வந்த நிதிகள் இங்கே செலவழிக்கப்படாமல், அதாவது அவற்றின் நூறு வீதம் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் கூட அங்கே பயன்படுத்தப்படாமல் பெருமளவு நிதி திருப்பி அனுப்பப்படுகின்றது. சுகாதாரம், விளையாட்டுத்துறை, விவசாயம், கைத்தொழில்கள் மற்றும் மகளிர் விவகாரங்கள், இவ்வாறு ப போக்குவரத்து துறை என பல்வேறு துறை சார்ந்த ரீதியில் மாகாணங்களுக்கு குறித்து ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட போதும் அந்த நிதி முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. பல்வேறு மக்களினுடைய இங்கே பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. குறிப்பாக வீதிகள் போடச் சொல்லி வீதி அதிகாரத்தி வீதிகள் போடச் சொல்லியும் வீதிகள் அமைக்கும்படியும் மக்கள் போய் கேட்கின்ற போது பணமில்லை என்று சொல்கின்றார்கள். இதே போல கால்நடை மருத்துவங்கள் போன்றவற்றுக்கு இங்கே இறந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கான சிகிச்சைகள் நூறு வீதம் வழங்கப்படாமல் பெருமளவு பணம் திருப்பி அனுப்பப்படுகிறது. திரு சிறுவர் துஷ்பிரயோகங்கள், சிறுவர் சிறுவர்கள் போதைக்கு அடிமையாதல் இங்கே அதிகரித்துக் கொண்டிருக்கிறதுனா, ஆனால் சிறுவர்களுக்கான அனுப்பப்படுகின்ற பணங்கள் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை, திருப்பி அனுப்பப்படுகின்றது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை அவர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் எழுப்பியிருக்கின்றார். அதே போல அதை அதன் அதன் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்து முடிந்த சில நாட்களிலே அது சம்பந்தமான புள்ளி விவர ரீ புள்ளி விவர ரீதியாக பல்வேறு ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கின்றார். நீங்களே பாருங்கள், அவர்கள் இங்குள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை, வந்த பணத்தை திருப்பி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மக்களினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு தனி தனி ஒரு நபராக இருந்து கொண்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். பல மக்களாலும் இந்த குற்றச்சாட்டுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சிலரால் மட்டும்தான் அந்த குற்றச்சாட்டுகள் நிராகரிக்கப்படுகின்றன. எனவே இந்த பிரச்சனை அனைத்துக்கும் பாராளுமன்றம் தான் ஒரே ஒரு தீர்வாக அமையுமாக இருந்தால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த பாராளுமன்றத்தில் சென்று அந்த பிரச்சனைகளை கதைத்து தமிழ் மக்களுக்கான ஒரு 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 சிறந்த விடியலையும் சிறந்த பிரச்சனை தீர்ப்பாளராகவும் மாறியிருப்பது அனைத்து மக்களுக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருகின்றது. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் அல்லது எமது காணொலிகளை நீண்ட காலம் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எமது காணொலிகளை ஷேர் பண்ணுங்கள், நல்ல ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். பெல் பெல் ஐக்கோனை நீங்கள் அழுத்துகின்ற போது தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறாக இருக்கும். தொடர்ந்தும் அர்ச்சனா பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நேரத்தை ஒதுக்கி தருமாறு கேட்டுவிட்டிருக்கின்றார். உண்மையிலே அர்ச்சனாக்கான நேரம் ஒதுக்கி தர ஒதுக்கி கொடுக்கக்கூடிய சூழல் காணப்படுகின்றது. எனவே நிறைய பிரச்சனைகளை அவர் அவர் கதைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது என்று சொல்லி காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி.